Hi friends, welcome to Amirtha Silks and Sarees. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான Siddanth பிராண்டில் வரக்கூடிய ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சாரீ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட கேட்லாக் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு சில்வர் ஜரி வீவிங்கில் பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்டர் பார்ட்டு, சாரி ப்ளவுஸ் பார்ட்டுமே நம்மளுக்கு பல்லு பார்ட்டு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலம்கரி பிரிண்டில் வந்து நம்மளுக்கு ஃப்ளோரல் டிசைன் பிரிண்ட் ஆகி வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. சாரியோட மெட்டீரியல் பற்றி சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு டச் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ஃபீல், அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃபீல் தான் கொடுக்குதுங்க சாரீ. சாரியோட மெட்டீரியல்ஸில் வந்து டிரான்ஸ்பரன்சி கிடையாது. ப்ளஸ் உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம்ங்கிறனால உங்களுக்கு 80 பாயிண்ட் வரைக்குமே நம்மளுக்கு 80 பாயிண்ட் வரைக்குமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்லு பாட்டு வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்குது. இதுதாங்க சாரியோட ஓவரால் பேட்டர்ன். சாரி ஃபுல்லாமே ஒரு நம்மளுக்கு லைட்டான ஒரு பிளாக் கலருமே ஒரு சின்ன சின்ன ஒரு 3-4 கலர்ஸ் வந்து நம்மளுக்கு லைன்ஸ் ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சாரியோட பார்டர் பார்ட்டு பார்த்திங்கன்னா நல்ல சில்வர் ஜரி வீவிங்கில் நம்மளுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. டாப்லேயும் பாட்டத்துலேயும் நம்மளுக்கு ஈக்குவல் சைட் பார்டர் கொடுத்துட்றாங்க. இதில் ஹைலைட் பார்த்திங்கன்னா பல்லு பாட்டு தான். பல்லு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளோரல் டிசைன் வந்து நம்மளுக்கு கவர் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பிரிண்டட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. டசல்ஸ் ஒர்க்குமே வந்துடுது நம்மளுக்கு. ப்ளஸ் அதோட உங்களுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா சாரியோட லோகோ வந்து இந்த பல்லு பாட்லேயுமே பிரிண்ட் ஆகிருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்ட்லேயுமே ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் ஆகி வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியவார் இந்த இடத்துலையுமே உங்களுக்கு சாரியோட லோகோ வந்து பிரிண்ட் ஆகி வந்திருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா சாரீஸுமே பிராண்டட் ஐட்டங்கிறதுனால சாரியோட மெட்டீரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. ரொம்பவுமே சூப்பரான ஒரு மெட்டீரியலாக தான் கொண்டு வந்துட்ருக்கோம். இது சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டு. ப்ளவுஸ் பார்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைலைட்டுங்க. ப்ளவுஸ் பார்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் கலரில் நம்மளுக்கு இந்த மாதிரி சாரியோட கலர் வந்து ஃப்ளோரல் டிசைனில் வர மாதிரி கலம்கரி பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் பார்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்லீவுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்குது. இந்த சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 760 ருபீஸ், 760 ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொட்டிக் கலெக்ஷன் ஐட்டம்ங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக அஃபோர்டபுளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 760 ருபீஸ், 760 ரூபா மட்டும்தான். இதில் ஒரு 8 கலர் சார்ட் இருக்குது. நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு காட்டுறேன். சாரி வந்து எல்லாமே சேம் ஒரே டிசைன் தான். உங்களுக்கு கலர்ஸ் மட்டும்தான் ஒன்றுக்கு ஒன்று வேரியேஷன் ஆகுது. உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மெட்டாலிக் கிரே கலர். இதுதாங்க சாரியோட ஓவரால் பேட்டர்ன். இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு பாட்டு.
இதுதாங்க சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டு. நான் ப்ளவுஸ் பார்ட் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லா சாரியிலையுமே இந்த மாதிரி ஒரு க்ரீம் கலரில் நம்மளோட சாரியோட டிசைன் ஃபாலோ பண்ணுற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு எல்லாம் ப்ளவுஸ் பார்ட் ஆகட்டும் சாரி ஆகட்டும் வியர் பண்ணுறக்காகட்டும் உங்களுக்கு இந்த சம்மருக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ்ன்னு சொல்லலாம். சாரி நான் டச் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்குதுங்க. சூப்பரான ஒரு சாரி கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து 760 ருபீஸ், 760 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மெகந்தி க்ரீன். மெகந்தி க்ரீனும் ப்ளஸ் உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோவுமே கலர் காம்பினேஷனில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் பேட்டர்ன் இது. சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பல்லு பார்ட்டு. இதுதாங்க சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டு. ப்ளவுஸ் பார்ட்டுமே சூப்பராக வந்திருக்குங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா சாரிலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீம் கலருக்கு செல்ஃப் கலர், அதாவது வந்து சாரியோட கலரில் நம்மளுக்கு ப்ளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சாரி பார்த்துடலாம். அடுத்த கலர் பார்த்திங்கன்னா நல்ல டார்க் பீச்சி பிங்க் கலருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஆனியன் பிங்க் கலருமே பீச்சி பிங்க்குமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் தான் இது. சாரிக்கு வரக்கூடிய பல்லு பார்ட்டு, சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டுமே பார்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி இதுதாங்க சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டு. நல்ல க்ரீம் கலரில் ரொம்பவுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாரி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர், ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தான ஒரு எப்படி சொல்கிறது உங்களுக்கு, அது ஒரு பட்டர் சாஃப்ட்டுங்கிற மாதிரி இருக்குதுங்க. சாரி டச் பண்ணும்போதே அந்த அளவுக்கு இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா சாக்கோ கலருங்க. சாக்கோ கலரில் உங்களுக்கு பிளாக் மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரியோட ஓவரால் பேட்டர்ன். இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு பாட்டு. நான் சொன்ன மாதிரி எல்லாம் சேம் கலர் தான். உங்களுக்கு ப்ளவுஸ் பேட்டர்னும் ப்ளவுஸோட டிசைனும் கலர்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன் ஆகுது. சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த மாதிரியான ப்ளவுஸ் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்குதுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். நான் நம்மளோட சேனலில் வரக்கூடிய எல்லா சாரீஸுமே பிராண்டட் ஐட்டமாக தான் கொண்டு வந்துட்டுருக்கோம். சாரியோட மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த இஷ்யூஸும் வராது. அடுத்தது பார்த்துடலாம். அடுத்த கலர் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு பர்பிள் ஷேட் லாவெண்டர் கலருங்க. சூப்பராக வந்திருக்குது. சாரியோட கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அழகாக வந்திருக்குதுங்க. சாரி ரொம்ப சூப்பரான ஒரு சாரி கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு பார்ட்டி இது. சாரியோட ப்ளவுஸ் பார்ட்டுமே கொஞ்சம் பார்த்துடலாம். இதுதாங்க சாரிக்கு வரக்கூடிய அழகான ப்ளவுஸ் பார்ட்டு. நான் சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் மட்டும்தான் வேரியேஷன் ஆகுது. மற்றபடிக்கு டிசைன்ஸ் எல்லாமே ஒரே சேம் டிசைனாக தான் கொண்டு வந்திருக்கோம். ஒரே கேட்லாக்கோட சாரி கலெக்ஷன் தான். சாரியோட ரேட்டு 760 ருபீஸ், 760 ரூபா மட்டும்தான். அடுத்த சாரி பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லீஃப் க்ரீன் கலருங்க. சாரியோட ஓவரால் பேட்டர்ன் இந்த மாதிரி தான் வந்துடுது. இது சாரியோட ஓவரால் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு பார்ட்டு.
இது சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டுங்க. சூப்பராக இருக்குது. எல்லாமே க்ரீம் கலர் காம்பினேஷனில் தான் கொண்டு வந்திருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்ட் எல்லாமே ரொம்பவுமே நல்லா இருக்குதுங்க சாரி. அடுத்தது பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஹனி கலரில், ஹனி கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பீச் கலருமே மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் பேட்டர்ன். இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு பார்ட்டு. சாரியோட பல்லு பார்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 பாயிண்ட் வரைக்குமே இருக்குதுங்க. ரொம்ப கம்மியாகலாம் இருக்காது பல்லு டிசைன் எல்லாமே. இது வந்து சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டு. ப்ளவுஸ் பார்ட்டுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்குதுங்க. ரொம்பவுமே அழகழகான கலர் காம்பினேஷன்ஸில் தான் கொண்டு வந்துட்ருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.